மின் துண்டிப்பு தொடர்பில் இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் பதிலளிக்கப்படும். மீண்டும் மீண்டும் குரங்கை ஞாபகப்படுத்த வேண்டாம் என அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்தார். இன்றைய பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு RaviKarunanayake எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மின் துண்டிப்பு தொடர்பில் இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் பதிலளிக்கப்படும். அது குறித்து எரிசக்தி அமைச்சர் பதிலளிப்பார் என்றும் தெரிவித்தார். குரங்கு கதையை உலகமே நம்புவதாகவும் நாம் இது குறித்து உண்மைத்தன்மையை கேட்பதில் என்ன பிரச்சனை என தொடர்ந்தும் நாடாளுமன்ற உறுப்பினர் RaviKarunanayake கேள்வி எழுப்பினார். அதற்கு இப்போது குரங்கு கதை முடிந்துவிட்டது, மீண்டும் மீண்டும் குரங்கை ஞாபகப்படுத்த வேண்டாம், தற்போது தடையின்றி மின்சாரம் வழங்கப்படுகிறது தானே எனவும் நலிந்த ஜெயதிச தெரிவித்தார்.
இங்கே தொழில்நுட்ப கோளாறுகள் வேணுமென செய்யப்பட்டதா? இது சம்பந்தமாக ஏதேனும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளனவா? இந்த கடந்த மூன்று கால மாத பகுதியில் மின்சார உற்பத்தியின் அளவு என்ன? இந்த செலவினத்திற்கான கொள்கை என்ன? நன்றி சபாநாயகர் அவர்களே. கௌரவ சபாநாயகர் அவர்களே, இது மிக முக்கியமான ஒரு விடயமாக இது பத்து நாட்களுக்கு முன்னர் நாட்டில் இடம்பெற்றிருந்தது. இந்த கௌரவ அமைச்சர் இங்கே சபையில் கவலை அளிக்கின்றது.
கௌரவ அமைச்சர் அவர்கள், ஆளுந்தரப்பின் முதற் கோலாசன் அவர்கள், பதில் வழங்கப்படும் கௌரவ உறுப்பினர் அவர்களே. வலுசக்தி அமைச்சர், அது கடினமானதாக இந்த வாரத்தினுள் அதற்கான பதிலை அவர் சமர்ப்பிப்பார். இந்த சபை நான் இருபத்தி ஏழு ரெண்டின் கீழ் வினா ஒன்றை இன்றைய தினத்திற்காக கேட்கின்றேனே ஒழிய வேறொரு தினத்தில் பதில் அளிப்பார், இன்றைய தினத்தில் பதில் அளிப்பார் அவர். இத்தொடர்பில் இதற்கு பிறகு திகதி ஒன்று கௌரவ சபாநாயகர் அவர்களே, இருபத்தி ஏழு ரெண்டின் கீழ் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வினா ஒன்று தொடுக்கப்பட்ட பிறகு பொதுவாக ஒன்று அமைச்சர் அன்றைய தினத்தில் பதிலளிக்கலாம் அல்லது ஒரு இரு நாட்கள் பதிலளிக்க முடியும் சபையில். அதன் அடிப்படையில் இந்த வாரத்திற்குள் நீங்கள் கேட்ட வினாக்களுக்கு கௌரவ அமைச்சர் பதிலளிப்பார். கௌரவ ரவி கருணாயக் அவர்கள், எங்களுக்கு இது ஒரு வினாவை தொடுப்பதற்கு நாற்பத்தெட்டு மணித்தியாலங்கள் எழுபத்தி ரெண்டு மணித்தியாலங்களுக்கு முன்னதாக நாங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். அவ்வாறு சமர்ப்பிப்பதனூடாக அமைச்சருக்கு தொடர்பிலாக ஒரு பாரதூரமான பிரச்சனை நாடு முழுவதும் பேசப்பட்ட ஒரு விடயம், முழு உலக அளவில் பேசப்பட்ட ஒரு விடயம். ஒரு குரங்கின் காரணமாக முழு கிரிட் மலை செயலிழந்திருந்தது. எனவே அதனால் பாரிய பல விளைவுகள் இதனால் ஏற்பட்டது. சோலார் பவர், விண்ட் பவர் ஊடாக உற்பத்தி செய்ய வழங்க அனுமதி வழங்கப்படுமா இல்லையா என்ற பிரச்சனை இன்று பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. எனவே தொடர்பில் நீங்கள் ஒரு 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 ஒழுக்கமான முறையில் செயற்படுகின்றீர்கள் என்று கூறுகின்றீர்கள். எனக்கு தெரியும், உங்களிடம் நான் வினாவை தொடுத்து பயன் இல்லை. தயவு செய்து தொடர்பில் நாளை அல்லது நாளை மறுதினத்தில் பதிலை முன்வைக்குமாறு நான் வேண்டுகின்றேன். கௌரவ சபாநாயகர்களை, நான் கூறிய வகையில் மிக விரைவாக ஓரிரு நாட்களில் இதற்கான பதில் உங்களுக்கு சமர்ப்பிக்கப்படும். மின்சாரம் தற்போது இருக்கின்றது தானே?
மின்சாரம் தடைப்பட்டால் கவலை. ஒரு ஒரு அறுபத்தி லட்சம் மக்கள் நுகர்வோர் இருக்கின்றார்கள். இவர்கள் கண் செலுத்த என்றால் இலங்கை மின்சார சபை மின்சாரத்தை துண்டித்து விட்டு வருகின்றது. ஆனால் இலங்கை மின்சார சபை அவர்கள் கூறுகின்ற ஒரு எதிர்பாராத ஒரு மின் துண்டிப்பு இரண்டு மூன்று நாட்கள் தடைபடுகின்றது. அது தொடர்பில் அவர்கள் நட்டஈடு செலுத்துவார்களா இந்த நுகர்வோருக்கு? நானும் இருந்த வலுசக்தி அமைச்சர் என்ற வகையில் தான் இதனை கேட்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு பொறியியலாளர்கள் இருக்கின்றார்கள். தொடர்பில் வழங்கிய பதில் நான் நினைக்கின்ற நாட்டுக்கு திருப்தி அடைய முடியாது.
இது தொடர்பாக இதைவிட ஆர்வத்துடன் பாதுகாப்பான வகையிலே நீங்கள் பதிலளிக்க வேண்டும். சபாநாயகர் அவர்களே, மின்சார கட்டமையில் ஏற்பட்டிருக்கிற சமநிலைத்தன்மை தொடர்பாக சபை தலையிட்டிருக்கின்றது நிலையான தீர்வினை பெற்றுக் கொள்வதற்கு. உண்மையிலே நான் சொல்ல விரும்புகின்றேன், குரங்கினுடைய பிரச்சனை முடிந்தது. அதை தொடர்ந்து நீங்கள் ஞாபகம் ஊட்ட வேண்டாம். அந்த கட்டமைப்பினுடைய நிலையற்ற தன்மைக்கு நாங்கள் பதில் தேடிக்கொண்டிருக்கின்றோம். ஆகவே நீங்கள் தொடர்ச்சியாக அதை ஞாபகம் ஊட்ட வேண்டிய தேவையில்லை. கௌரவ RaviKarunanayake அவர்கள் இரண்டு நாட்களின் பின்னர் பதில் கிடைக்கும் என்று சொன்னார். ஆகவே சபை நடவடிக்கைகளை நாங்கள் தொடர்வோம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Samugam நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.